ஓர் உயிரணுவாக தோன்றி புழுவிலிருந்து மனிதனாக வருவரையிலும் தன்னை காற்றும் வலுகொண்ட நிலைகளை சுவாசித்து அதனிடமிருந்து காத்துக்கொள்ள இந்த உடலை தன் கண் கொண்டு கூர்மையாக கூர்ந்து தன்னை காற்றும் வலுகொண்ட உணர்வின் தசை அதனுடைய தசையிலிருந்து வெளிப்படும் உணர்வலையை நுகர்ந்து அதனிடமிருந்து காத்துக்கொள்ள அதனின் வலுகொண்டு இது தப்பித்து ஓடும் நிலை வருகின்றது. ஆனால் தப்பித்து ஓடினாலும் அதனின் உணர்வு எளிமை கொண்ட உணர்வுக்குள் வந்த பின் அதனின் வீரிய உணர்வு இயக்கப்பட்டு விடுகின்றது. உதாரணமாக இன்று நாம் சப்பென்று இருக்கும் பொருளுக்குள் ஒரு காரத்தை போட்டால் அதனின் வலுகொண்டு எதற்குள் இருக்கும் அந்த மாவின் தன்மை இதனுடைய சுவைக்கு அழைத்துச் செல்லும். இதே போலதான் ஒரு புழுவாக இருப்பது ஒரு குருவியை உற்று பார்த்து அதனின் உணர்வின் வேகம் வரும்போது இதை கொத்தி இது உணவாக எடுத்துக்கொள்ளும் நலிகொண்டு கூர்ந்து கவனிக்குமே என்றால் அதனின் உணர்வு இதற்குள் பட்டு அதனின் உணர்வு வெளிப்பட்டு அதனின்று உணர்வு வெளிப்படுவதை சூழி அந்த குருவியின் உடலிருந்து உணர்வலைகளை இதை புழு தன் கண்ணுற்று உற்று பார்க்கப்படும் போது அந்த உணர்வின் சத்தை இது கவர்ந்து அதனின் வலுதுணை வரப்படும் போது இதிலிருக்கும் வலுவிழந்த நிலைகள் கொண்டு அதனின் வலுகொண்டு வீரியமடைந்து அதனிடமிருந்து தப்பித்துச் சொல்ல வேகமாக நகர்ந்து செல்லுகின்றது. அதனின் வலு இது பெற்று இருப்பினும் பலமுறை அதை உற்று நோக்குமே என்றால் அதனின் உணர்வு இந்த புழுவின் சார்ந்த உணர்வுக்குள் அதிகரித்து விடுகின்றது. ஆனால் அந்த குருவியின் உணர்வுகள் இந்த புழுவின் உணர்வுக்குள் அதிகரித்து விடுகின்றது. ஆனால் அந்த குருவியின் நினைவலைகள் இங்கே வந்து விடுகின்றது. ஆக குருவி கொத்தி அதை உணவாக எடுத்து கொத்தி ரெண்டு உதறு உதறும் போது அதனின் உயிரான்மா வெளி வருகின்றது. ஆனால் உற்று பார்த்து அதனிடமே தப்பித்துக் கொண்ட உணர்வின் அலைகள் அந்த புழுவின் உடலிருந்து வெளிப்படும் போது அந்த எதனின் உணர்வு இது அதிகரித்ததோ அதனுடன் ரெண்டரை கலந்து இந்த உயிரான்மா உள் சென்று விடுகின்றது. எதனின் உணர்வை இந்த புழுவின் உயிரான்மா சேர்த்ததோ அதற்குள் சென்று அதனின் உணர்வை கந்து அந்த குருவியின் உருவமாக அந்த உயிரணு அது வளர்த்து விடுகின்றது. இப்படித்தான் மனித வாழ்க்கையாக நாம் வரும்போது மான் புலியை பார்த்து செல்வதும் இதே போல நாம் எத்தனையோ உடல்களுக்கு நாம் இரையாகி அதனிடமிருந்து காத்துக்கொள்ளும் உணர்வை வளர்த்து அதே உணர்வு நமக்குள் பெருக்கி அதை இந்த உடலை கொண்டு தன் பசி தீர்க்க, ஆனால் அதனின் உணர்வு கொண்டு அது உடலுக்குள் செல்ல, அதனின் உணர்வு கொண்டு அந்த உணர்வின் சத்து விளைய, அதை கொண்டு அதனின் உருவாக மாறி பரிணாம வளர்ச்சியாகி பல இன்னல்கள் பட்டு பல இதுகளுக்கு இரையாகி அந்த உணர்வின் தன்மை நாம் பட்டு எத்தனையோ கோடி சரீரங்களை பெற்ற பின் நாம் மனிதனாக உருவாக்கி இருக்கின்றது. தீமைகளிலிருந்து அகற்றும் நிலைகள் கொண்டு நாம் வந்துள்ளோம் என்ற நிலையை நாம் கண்டு உணர்வதற்குத்தான் கடவுளின் அவதாரம் வராக அவதாரம் என்று சொன்னது. ஒவ்வொரு சரீரத்திலும் அதனின் வலுப்பெற்று அதனிடமிருந்து காத்திடும் உணர்வு ஒவ்வொரு உணர்வும் தன் உணர்வுடன் விளைந்த இந்த உணர்வுகள் தான் தீமையை அகற்றிடும் வலுவை தாங்கிடும் தீயதை பிளந்திடும் உணர்வின் சத்தாக பன்றியின் உருவை பெறுவச் செய்து பன்றிக்கு உடலின் தன்மை வலுகொண்டது. அதை கொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் பார்க்கலாம், நெஞ்சின் பாகம் வைத்து அதன் மேல் சுவாசத்தின் நிலைகள் அடித்தால்தான் அது இறக்கின்றது. அது மற்ற பாகம் எத்தனை நிலையில் தாக்கினாலும் அதனுடைய நிலைகள் ஒன்றும் செய்யாது. அதனின் வலுவின் உணர்வுகள் அது கொண்டு இதை போன்ற உயிரின் தன்மை ஆக பல கோடி சரீரங்களில் தன்னை காட்டிலும் வலுகொண்ட உணர்வின் தன்மை அது நுகர்ந்தறிந்து அதனிடமிருந்து தப்பித்துக் கொள்ள எடுத்துக்கொண்ட உணர்வின் வலுவின் துணையால் அது வளர்ந்த உடலின் வலுவும் தீமை அகற்றின் வலுவான உணர்வின் துணை கொண்டு ஒரு நாத்தமான பொருளுக்குள் சாக்கடைக்குள் தன் உணர்வின் நிலைகள் பாய்ச்சி தீமையை விலக்கி அதற்குள் மறைந்த நல்ல சுவையான பருப்பினை அது உணவாக எடுத்துக் கொள்ளுகின்றது. இப்படித்தான் நாம் தீமைகளை கண்டுணர்ந்தாலும் தீமைகளை அகற்றின் உணர்வாக விளைந்து பன்றியின் ரூபம் படும்போது இதைத்தான் கடவுள் அவதாரத்தில் வராக அவதாரத்தை மிக தெளிவாக எடுத்து பல உணர்வின் வலுகொண்டு தீமைகளை அகற்றிடும் உணர்வாக விளைந்தது. அந்த விளையைச் செய்தது உயிர். ஆக அந்த உயிரின் தன்மை ஒவ்வொன்றிலும் தனக்குள் சேர்த்து சேர்த்து சேமித்த வலுவின் நிலைகள் கொண்டு அந்த உடலுக்குப்ப அந்த உடலின் அமைத்து அந்த உடலுக்குப்ப அந்த எண்ணத்தை அமைத்து அந்த உணர்வின் செயலாக அதை எடுத்து வலுவின் உணர்வு கொண்டு தீமைகளை அகற்றி தீமைகளை அகற்றும் உணர்வாக தனக்குள் உணர்ந்து நல்ல உணர்வினை உணவாக எடுத்து அது உடலாக சேர்த்து கொண்ட அந்த நிலைதான் இன்று நாம் மனிதனாக உருவாக்கப்பட்டது. கடவுளின் அவதாரத்தில் பரசுராம் மனிதன் ஆக மனிதனாக உருவாக்கியது என்ற நிலையில் நம் உயிர் மனிதனாக உருவாக்கியது. நாம் ஒவ்வொரு பொருளையும் பல நிலைகள் கொண்டு அதை சமப்படுத்தி சுவையாக உணவாக உட்கொள்கிறோம். தீமைகள் அகற்றி சுவை கொண்ட பொருளை பன்றியின் உடலாக இருக்கும்போது சேமித்த உணவின் சத்து மனிதனான பின் அந்த உணர்வின் செயலை மற்ற தீமைகள் கொண்ட நிலைகளை சமப்படுத்தி சுவை கொண்டதாக உருவாக்கி அந்த உணர்வின் சத்தை உணவாக கொள்ளும் நிலைகள் பெற்றது. இந்த நிலையை நாம் அறிவதற்குத்தான் உயிர் என்ற நிலைகள் கொண்டு பரசுராம் என்ற ஏழாவது அறிவின் தன்மையை நமக்கு ஆறாவது அறிவின் நிலையை நம்மளுக்குள் கொண்டு வந்தது. ஆக அந்த உணர்வின் தன்மை அறிந்திடும் ஆற்றல் கொண்டு தீமைகளை அகற்றி நாம் செயற்படும் உணர்வின் சத்தை நமக்குள் காட்டுவதற்குத்தான் இன்றைய நிலைகள். ஏனென்றால் புழுவிலிருந்து மனிதனாக வந்த நிலைகளை நாம் உணவாக உட்கொள்ளும் அதற்குள் இருக்கும் நஞ்சினை நமது உடல் அந்த மலத்தின் நஞ்சினை பிளந்து உணவின் சத்தை உடலாக்கி அதிலிருந்து மனத்தின் உணம் நாம் சுவாசித்து தீமைகளை நீக்கும் உணர்வின் எண்ணமாக இயங்கி அதனை ஜீவன் பெறும் சக்தியாக இயக்கி தீமைகளை அகற்றும் உணர்வாக நமக்குள் விளைகின்றது. இதைத்தான் ஆறாவது அறிவின் தன்மையில் ஓர் உயிர் சூட்சம நிலைகள் இருக்கும் சக்தியை கவரப்படும் போது அத்வைதம் என்றும் மறைந்த நிலைகள் என்றும். ஆனால் அதே சமயத்தில் சூட்சமத்தில் மறைந்த உணர்வின் சத்தை அது நுகரும் போது எண்ணத்தின் உணர்வாக அதை இயக்குவதை அது உடலாக இணைந்து அந்த உணர்வின் செயலாக உறுப்புகள் இயக்குவதால் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். ஆக எந்த உணர்வின் சக்தி எதற்குள் இயங்குகிறதோ அந்த சக்தியின் செயலாக அந்த உடலை இயக்கி அது உணர்வின் செயலாக தன் எண்ணத்தால் தன் உறுப்புகள் நிலைகள் கொண்டு பார்த்து தன்னை காத்திடும் நிலையும் தன்னை வளர்த்திடும் நிலையும் தீமையிலிருந்து அகற்றிடும் உணர்வின் செயலாக அது விளைந்து வந்தது என்ற இந்த உண்மையினை நாம் அறிந்திடும் நிலையாக மெய்ஞானிகள் தெளிவுரை எடுத்து உரைத்தார்கள். ஆகவே இவ்வாறு விளைவித்த இந்த நிலைகள் நாம் பரசுராம் என்ற நிலைகள் வரப்படும் போது இந்த உணர்வின் தன்மையை இது சிவ தத்துவத்தில் நாம் உறைந்த நிலைகள் கொண்டு உடலாகும் போது சிவம் என்றும், ஆனால் இதற்கு முந்தைய நிலைகள் கொண்டு நாம் நுகர்ந்ததை சக்தி என்றும், அதே சமயம் உயிரால் நுகரப்பட்டு இந்த உணர்வின் சக்தியை தனக்குள் செயலாக இயக்கும் செயலாக அது ஓ என்று ஜீவன் பற்றி இயக்கும் உணர்வாக மாற்றுகின்றது உயிர். ஆக எவ்வாறு துடித்துக் கொண்டு உள்ளதோ அதனின் உணர்கொண்டு இயக்க நிலையாக அது மாற்றி அந்த உணர்வின் சக்தி எண்ணமாக உருவாக்கச் செய்து உணர்வின் சத்தை உடலாக மாற்றி சிவமாக மாற்றுகிறது என்ற நிலையும் தெளிவுரை எடுத்து உரைத்தார்கள் தத்துவ ஞானி. ஆக இயற்கையின் உணர்வின் தன்மை நாம் அறிந்து உணர்ந்து செயல்படும் தன்மையை ஒவ்வொரு படியாக ஊர் உயிரணு எவ்வாறு வளர்ந்தது, தன்னை காத்துக்கொள்ள உணர்வுகள் எடுத்து எவ்வாறு உறைந்தது, உறைந்த உணர்கொண்டு எவ்வாறு விளைந்தது என்ற இந்த நிலையை காவியங்களாக தீட்டி ஒவ்வொரு காவியத்திற்கும் உருவம் அமைத்து அதுகளுக்கு பெயரை வைத்து அதனை நிலைகள் கொண்டு எண்ணி பார்க்கும்போது அந்த உருவத்தை உற்று பார்த்தால் எழுதிய காவியத்தின் உணர்வு நிலை கொண்டு அதனை பதிவு கொண்டு அந்த இயற்கை நிலைகள் எவ்வாறு உருவெற்றது, அந்த உணர்வின் தன்மை கொண்டு முகத்தின் நிலைகள் கொண்டு எவ்வாறு இயங்குகிறது என்ற நிலையை காவியமாக படைத்து நாம் தெளிந்திடும் நிலையாக மகரிஷிகள் உணர்த்தினார்கள். ஆனால் காலத்தால் அதையெல்லாம் மாறி மாறி உண்மையை அறிய முடியாத நிலைகள் கொண்டு நாம் உருவமாக அமைத்த அந்த உருவமே தெய்வம் என்ற நிலைகளும் அதை எண்ணி வணங்கினால் நமக்கு ஆராதனை செய்தால் நமக்கு அந்த செயலை செய்யும் என்ற நிலைகள் திருவு பண்ணி திருவின் நிலைகளில் இன்று நாம் வாழ்ந்து வருகின்றோம். ஆகவே அந்த உண்மையின் தன்மையை நாம் உணர்வின் செயலால் எவ்வாறு தன்னை மாற்றிக்கொள்வது என்று மனித நிலைக்கு உபதேசித்தாலும் அந்த உணர்வின் தன்மை காலத்தால் மறைந்துவிட்டது. மறைந்த நிலைகள் கொண்டே பற்றி கொண்டு அந்த நமக்குள் வாழும் இந்த உடலின் பற்றுடன் பற்று வாழ்ந்து கொண்டு ஒருவர் சிரித்து அதந்து ஒருவர் பேசும் நிலைகள் கொண்டு குறைத்து பேசிவிட்டால் அந்த குறைவு உணர்வை பற்றி கொள்கின்றோம். பாசத்தால் ஒருவர் பையன் மேல் பாசத்தால் அவன் மேல் பண்பு கொண்டு என்றினால் அவன் செயல்படும் அவன் தவறின் நிலைகள் பற்றி கொள்கின்றோம். ஆக இதை போலதான் நாம் இந்த மனிதன் வாழ்க்கையில் தீமைகளை பற்றி கொள்கின்றோம். ஆனால் நமக்குள் இயக்கும் உண்மைகளை பற்றிடும் நிலை அற்று விடுகின்றது. ஆக இதற்கு உபாயமாக தீப ஆராதனை செய்து அந்த உணவின் தன்மை நாம் கண்டுணர்த்த உணர்த்திய நிலைகள் உணவை கொடுத்து விட்டால் அந்த தெய்வம் நமக்கு செய்யும் என்றும், இதை போல நமக்குள் திரிவு முறைகளில் நாம் உணரும் நிலைகள் மாற்றப்பட்டு மாறிய நிலைகளில் இன்று நாம் வாழ்ந்து கொண்டு உள்ளோம். இதனென்று மனிதன் நம்மை காத்திட நிலைகள் கொண்டு இந்த ஆறாவது அறிவை சிவம் என்றாலும் பல கோடி சரீரங்களில் தீமைகளை அகற்றி அகற்றி அகற்றிய உணர்வுகள் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவின் சத்தை அதிலிருக்கும் நஞ்சை மலமாக மாற்றி உடலின் தன்மை நமக்குள் தீமை அகற்றும் உணர்வும் வலுகொண்ட நிலைகள் நமக்குள் வந்ததை இது முருகன் என்றும் காட்டினார். ஆக அதே சமயம் நமக்குள் நாம் முன் சேர்த்துக் கொண்ட ஒவ்வொரு சரீரத்திலும் தீமையை அகற்றிடும் வினையாக சேர்த்து அதனின் உருவின் தன்மை உருவெற்று அந்த உருவின் வலுகொண்டு மனிதனாக உருவாக்கியது நமது உயிரே. ஆக கடவுளின் அவதாரத்தில் மனிதனின் நிலைகள் உருவாக்கிய இந்த உணர்வுகள் மிகவும் முக்கியம். ஆகவே பன்றியின் நிலைகள் தன் வலுவின் தன்மை கொண்டு தீமையின் வலுவின் துணை கொண்டு நாட்டத்தை தீமையை நஞ்சினை பழக்கும் திறன் கொண்டது போல அதிலே விளைந்த உணவின் தன்மை நன்மையின் நிலைகள் வலுப்பெற்று தீமைகளை படைத்து பழைத்து அதந்து பிளந்திடும் நிலையாக மனிதனின் உடலின் நிலைகள் அமைப்புகள் வந்தது. இதனின்று வெளிப்பட்ட இந்த உணவின் சத்தை அதன் துணை கொண்டுதான் நாம் அறிந்திடும் வண்ணம் சரகண பவா 6 சரவண பவ தீமைகளை செய்யும் உணர்வின் நிலைகளை நாதங்களாக இயக்கப்பட்டு இந்த சுருதியின் தன்மை மற்றதை தனக்குள் அணுகாது காற்றுக்கொள்ளும் நிலைகள் என்ற நிலையை அங்கு தெளிவுறக் காட்டி தீமைகளை நம் உடல் அதாவது தீமைகளை அது சரணமடை செய்கின்றது என்ற நிலை. சரவண பவா குகா கந்தா கடம்பா கார்த்திகா நாம் சரணமடையும் செய்யும் சக்தியாக இந்த உடலான குகைக்குள் நின்று கந்தா வரும் ஒவ்வொன்றிலும் வரும் தீமைகளை கடம்பா என்ற நிலைகள் உருவாக்கினாலும் ஆக தெளிந்திடும் நிலையாக ஒளியும் அறிந்திடும் நிலையாக உருவாக்கும் திறன் பெற்றது இந்த ஆறாவது அறிவு. ஆக தீமைகளை அகற்றிடும் நிலைகள் பெற்றதென்றை தெளிந்து உணர்த்துவதற்காக நாதத்தின் சுருதிகளை ஆறாவது அறிவின் இணைப்பாக எண்ணி நாம் மனிதன் எண்ணத்தால் எண்ணி அதனின் உணர்வை நாம் கவருமை என்றால் தீமையை அகற்றிடும் நிலையாக நாம் பெறுகின்றோம். இதனை தெளிவுரை எடுத்து உரைத்தால் அன்று போகன் தற்காலத்தில். ஆக ஆறாவது அறிவின் செயலின் தன்மையை அவன் தன் உணர்வால் எடுக்கப்பட்டு சூரியனால் வெளிப்படும் காந்த புலனால் அந்த காலம் புலன் அதாவது பாதரசம் என்ற நிலைகள் கொண்டு உருவாக்கி அது வீசும் நிலைகள் மற்றொன்றோடு மோதும் போது அதன் ஈர்க்கும் துணையாக காந்த புயலாக அது மாறுகின்றது. அதனின் நிலைகள் கொண்டு ஈர்க்கும் துணை கொண்டு ஓர் பிரபஞ்சத்தின் நிலைகள் எவ்வாறு உருவாக்கியது என்றும் அந்த பிரபஞ்சத்திற்குள் இருக்கும் நமது கோள் அதை நமது பூமி அதை கவர்ந்து தாவர இன சத்தாக எவ்வாறு மாறியது என்றும் தாவர இன சத்தின் மனத்தின் தன்மைகள் எவ்வாறு இயங்கியது என்றும் அந்த உணர்வின் சத்தால் நாம் உணவாக உட்கொண்டது எவ்வாறு என்றும் இவ்வாறு ஒவ்வொரு உணர்வின் சத்தாக உணவாக உட்கொண்டு அதனின் நிலைகள் கொண்டு தசைகள் விளைந்து தசைக்குள் இருக்கும் மனத்தின் குணமும் அந்த குணத்திற்குள் மறைந்த உணர்வும் எவ்வாறு இந்த உடலை இயக்கியது என்றும் இயக்கிய உணர்வு கொண்டு நம் எண்ணங்கள் எவ்வாறு அது உருவெற்றது என்றும் இதை உணர்த்தி ஆக இதனின் தன்மை கொண்டு உயிரின் நிலைகள் கொண்டு இந்த மனித உடலை உருவாக்கிய நிலைகளை ஆறாவது அறிவின் தன்மை அவன் கண்டுணர்த்தி இந்த பிரபஞ்சம் எவ்வாறு உருவானது என்ற நிலையும் நமது உயிரின் தன்மை இந்த பிரபஞ்சத்தின் நிலைகள் அண்டத்தின் உணர்வு பிண்டத்திற்குள் அதை இயக்கும் மாற்றங்கள் எவ்வாறு என்ற நிலையை அவன் சிலையாக உருவாக்கி உணர்வின் நிலைகளை நமக்குள் தெளிவாக்கி அதன் வழி தெளிந்த உணர்வின் நினைவாக்கி நினைவின் தன்மை உடலாக பதிவாக்கி பதிவின் நிலையை நாம் உணர்வால் உந்தப்பட்டு அந்த உணர்வின் நுகர்ந்தறிந்து தீமைகளை அகற்றிடும் நிலையும் உயிருடன் ஒன்றிய ஒளியாக மாறுவது எவ்வாறு என்ற நிலையை அவன் உருவாக்கி காட்டினான். ஆக மனிதன் நமக்குள் இருக்கும் உணவாக உட்கொள்ளும் அந்த உணவுக்குள் மறைந்த நஞ்சினை எவ்வாறு மலமாக மாற்றுகின்றதோ இதை போலதான் மனிதனின் ஆறாவது அறிவின் தெளிந்த நிலைகளை உருவாக்குவதற்கு தான் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மையை ஒவ்வொரு தாவர இனத்தை நுகர்ந்தறிந்து அந்த உணர்வின் சத்தையும் தான் கண்டுணர்ந்து பலகாலம் அவனை அதுவே அறிகொண்டு தனக்குள் ஏற்பட்ட தீமைகளை அகற்றி தீமைகளை அகற்றின் உணர்வாக அவனுக்குள் விளையச் செய்து பிரபஞ்சத்தின் ஆற்றலை அவன் அறிந்துணர்ந்த உணர்வின் செயலைக் கொண்டு அவன் சூரிய நிலைகள் வெளிப்படும் பாதரசத்தை அவன் மற்ற நவக்கோளின் நஞ்சு கொண்ட உணர்வின் தன்மை இணைத்து ஆக நஞ்சின் தன்மை உருகொண்ட இணைத்துக் கொண்ட அந்த சூரியன் எவ்வாறு ஒளிகளாக மீளுகின்ற இயக்குகின்றதோ இதைப்போல உணர்வின் அலைகளாக எது நிலை கொண்டு மின்னும் நிலையாக தனக்குள் ஜீவன் பெறும் சக்தியாக அது எவ்வாறு உருவாகிறது என்ற நிலையும் நவ பாசானத்தையும் இந்த பாச ரசத்துடன் இணைக்கப்பட்டு இதனின் ஒரு உருவாக உருவாக்கி மனிதனின் உருவாக உருவாக்கினான் அன்று. அதே சமயம் மனிதனின் எண்ணங்கள், அதாவது நட்சத்திரங்களின் இயக்கங்கள் கதிர் இயக்க பொறிகளை கொண்டது. ஆக அந்த பொறியின் தன்மை கொண்டு பல வைரங்களாக உருவான இந்த நிலைகளும் ஒவ்வொரு நட்சத்திரம் மற்ற கோளின் நிலைகள் இயலாது அதனின் தனித்து புவியிலே படர்ந்து விட்டால் அதனின் வீரிய துணை கொண்டு மற்ற மண்ணினை தனக்குள் கருவாகி விண்ணிலிருந்து தன் இனமான சத்தை அது கவர்ந்து அதனை உணர்வின் தன்மையாக வைரங்களாக விளைகின்றது. இதைப்போல வைரத்துக்குள் இருக்கும் வீரிய உணர்வின் சத்தையும் இதைப்போல கோள்களில் உள்ள அந்த பாசான நிலைகளையும் இரண்டர கலக்கச் செய்து சூரியனின் வெளிப்பட்ட பாத ரசத்தை அதனை போன்ற ஒவ்வொரு தாவர இனத்தில் உள்ள ரசங்களை அதை பிரித்தெடுத்தார். ஆக நவ பாசானத்தில் இணைந்துள்ள அந்த பாசானத்தில் அதிலிருந்து பிரிந்திடும் அதனுடைய பாச ரசத்தை பிரித்து மீண்டும் இதை ஒருங்கிணைந்து பல பாசானத்தில் இருக்கக்கூடிய அந்த பாத ரசத்தை பிரித்து அதனை மீண்டும் இதை தனித்து சமப்படுத்தி உருவாக்கி அந்த உருவின் சிலையாக உருவாக்கினான், கருவாக்கினான் அன்று போக. அந்த உருவாக்கிய நிலைகள் கொண்டு இந்த நவ பாசானத்தின் நிலைகள் கொண்டு அந்த 27 நட்சத்திரத்தின் நிலைகள் கொண்டு எப்படி உணர்வின் எண்ணங்களாக தாவர இனங்கள் இயங்கியது, தன் உணர்த்தின் செயலைக் கொண்டு அந்த தாவர இனங்கள் எவ்வாறு வளைந்தது என்ற நிலையும் அறிந்துணர்ந்து நுகர்ந்த அவன் இதை போல உருவாக்கி இந்த பூமியிலே வாழ்ந்த தீமைகளை அகற்றிடும் தாவர இனத்தை இந்த சிலைக்குள் சாரணையாக ஏற்றினான். அது தனக்குள் இருக்கும் ஈர்க்கும் சக்தியால் நாம் மனிதன் எவ்வாறு ஒவ்வொரு உணர்வையும் இணைத்துக் கொண்டு தீமைகளை அகற்றிடும் உடலாக மாறி நமக்குள் வரும் நஞ்சினை நீக்கிடும் நிலையை பெற்றதோ, இதை போலதான் அந்த போகன் சாதாரண மக்களும் தன்னை அறியாத வந்த தீமைகளை அகற்றிடும் நிலைகள் கொண்டு தான் நுகர்ந்தறிந்து கண்டுணர்ந்த உணர்வின் நிலையும் பிரபஞ்சத்தின் உணர்வின் இயக்கத்தை கண்டுணர்ந்த அந்த போகன். போகன் என்பது ஒவ்வொன்றும் தனக்குள் போகித்து அதனின் உணர்வின் தனக்குள் இயக்க நிலையாக அடைந்தவன். ஆகவே போகன் என்று வைத்தான். இன்றைய நிலைகள் போகன். அவன் கல்லை கண்டாலும் மோகித்தான், பெண்ணின் நிலையை கண்டான். இல்லை என்றான் கல்லை உருவாக்கி அதை அந்த கல்லை பெண்ணாக சிலையாக்கி அதை போகித்தான் என்று இவர்கள் தத்துவம் பேசுகின்றார். அவன் கண்டு உணர்ந்த நிலைகள் தாவர உணர்வின் சக்தி தனக்குள் போகித்து அந்த உணர்வின் சக்தியாக தனக்குள் இரண்டை இணைத்து அதன் செயலாற்றின் உணர்வின் செயலை கண்டுணர்ந்தவன் அந்த போகன். அவன் கண்டுணர்ந்த உணர்வின் சத்தை தான் அவன் இத்தகைய சிலையாக உருவாக்கப்பட்டு பல கோடி தாவர இனங்களை சாரணையாக அதன் சத்தும் அந்த தாவர இனத்துக்குள் இருக்கும் பாதரசங்களும் அதற்குள் இருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வீரிய உணர்வுகளும் இதுடன் தாவர இன சத்தாக விளைந்த நிலைகளை இவன் உருவாக்கிய நவபாசனத்தில் இதில் இருக்கும் காந்த புலனால் ஈர்க்கப்பட்டு அது உரையப்பட்டு அதனின் சிலையாக வைத்தான். அதைதான் இந்த பிரபஞ்சம் எவ்வாறு உருவாகி மனிதனின் நிலைகள் உருவாக்கி மனிதனிலிருந்து தீமைகள் அகற்றும் உணர்வாக விளைந்ததோ அதே போல சிலையை உருவாக்கி அதன் மேல் நீரை ஜீவ நீராக ஊற்றும் போது சிலையிலிருந்து வெளிப்படும் தீமைகள் அகற்றிடும் மனங்கள் சூரியன் காந்த சக்தியால் கவர்வதை நாம் மனிதனான நாம் ஒருவன் தீமை செய்வதை கண்ணுற்று பார்க்கும்போது தீமை உணர்வை நாம் அறிந்துணர்ந்து அந்த தீமை உணர்வை நமக்குள் விளைவது போல நாம் அந்த போகனை எண்ணி அவன் உருவாக்கிய உணர்வின் தன்மையை நமக்குள் அறியாத உள்புகுந்து பல தீய வினைகளாக நோய்களாக விளையும். அதிலிருந்து நம்மை மீட்டுக்கொள்ள அவன் செய்த உணர்த்திய உணர்வின் தன்மைதான் இந்த போகனின் சிலை. அந்த சிலைக்குள் நாம் உற்று நாம் பார்க்கப்படும் போது நாம் இன்னும் கீழே இருந்து விண்ணை நோக்கி மலை ஏறும் போது அந்த சூரியனின் காந்த புலனை நாம் நுகரும் தன்மையாக நம்மை எரியாதபடி அதை செய்தான். அதே சமயம் அந்த போகன் உணர்த்தி உயர்ந்த குணங்களை எண்ணி நாம் அதை பார்க்க வேண்டும் என்ற ஏக்க உணர்வுடன் அந்த உணர்வின் செருகை ஏற்றி மலை மீது ஏறி நாம் செல்லும் போது நமக்குள் மனிதனால் உருவாக்கப்பட்ட தீமைகள் விளைவிக்கும் உணர்வுகள் இந்த மலை ஏறும்போது தீமையின் வலுவு உடலுடன் அமைஞ்சு உணர்வின் நினைவின் எண்ணங்கள் அவன் பால் சென்று அதனின் உணர்வு நமக்குள் சேர்ப்பிக்கும் நிலையாக அவன் ஆழ பதியச் செய்யும் உணர்வாக நமக்குள் பதியச் செய்தான். அந்த பதிந்த நிலைகள் கொண்டுதான் அங்கே சென்ற பின் இங்கே மலை கிரி வரும்போது போகன் காட்டிய உணர்வின் தன்மை கொண்டு அங்கே கோயில் சன்னதி முன் வந்த பின் விண்ணை நோக்கி ஏகி இந்த உணர்வின் உணர்த்தி அருண் ஞானத்தின் உணர்வை எண்ணத்தால் எண்ணி வானை நோக்கி ஏகி இந்த உணர்வின் தன்மை பெற வேண்டும் என்ற உணர்வை செருகேற்றி அதை ஆலயத்துக்குள் சென்ற பின் அங்கே நீர் ஊற்றி கொண்டிருக்கும் சிலை மீது நீர் சொட்டிக் கொண்டிருக்கும் போது இந்த உணர்வின் வலுகொண்ட நினைவு கொண்டு கண்ணால் அந்த உணர்வின் நிலைகள் நமக்குள் அது பதியும் நிலை வருகின்றது. ஒரு அன்பு கொண்ட ஒருவரை நாம் பார்க்கப்படும் போது நாம் அந்த உணர்வின் தன்மை நம்மளை மகிழச் செய்கின்றது. நாம் அன்பு கொண்டு இருக்கப்படும் போது நமக்கு தீமையை விளைவித்தினை உற்று பார்க்கப்படும் போது தீமையின் தன்மையை அங்கே விளைகின்றது, எதிர்த்து கோபமும் வருகின்றது. ஆக நினைத்த உணர்வின் தன்மை கொண்டு தன்னை காத்திடும் நிலை போல தீமைகள் அகற்றும் உணர்வுகளும் தீமை அகற்றிட ஞானின் உணர்வுகளை தனக்குள் பெருகச் செய்து அதனின் வலுவின் செருகேற்றப்பட்டு இதனின் தன்மை கொண்டு தீமைகளின் உணர்வை உடலுடன் அமுக்கிவிட்டு உணர்வின் நினைவின் எண்ணங்களை விண்ணை நோக்கி ஏகி உணர்வின் ஆற்றல் கொண்ட உணர்வின் தன்மை தனக்குள் ஏற்றி அங்கே ஆலயத்துக்குள் செல்லும் போது இதை போல உற்று நோக்கும்போது தனக்குள் தன்னை எரியாத வந்த தீமைகளை அகற்றிடும் தீமைகளை அகற்றிட்டு அருள் ஞானி உணர்வுகள் நாம் பெற வேண்டும் என்று ஏக்க உணர்வுடன் செருகேற்றி கண்ணின் நினைவுகளை பாய்ச்சி அந்த சிலையை உற்று நோக்குமே என்றால் அதனின்று வெளிப்படும் தீமைகள் அகற்றும் அந்த மனம். இன்று ஒரு நஞ்சு கொண்ட நிலையிலிருந்து வரும் மனத்தை நுகர்ந்தால் நமக்குள் மயக்கப்பட செய்வது போல நஞ்சினை ஒடுக்கி உணர்வினின் நஞ்சினை நீக்கிடும் ஆற்றல் மிக்க மனத்தை அங்கே சிலையாக உருவாக்கி மனிதன் தன் உடலுக்குள் தீமை ஆக்கிடும் உணர்வின் தன்மை வளர்ந்து நாம் உணவாக உட்கொள்ளும் தீமைகளை அகற்றும் உடலாக பெற்றது போல அந்த சிலையின் நிலைகளிலிருந்து வெளிப்படும் மனத்தை நாம் கண் கொண்டு உற்று பார்ப்போம் என்றால் அந்த உணவின் தன்மை நுகர்ந்தறிந்து நம்மை எரியாத வந்த தீமைகளை அதனை செயலற்றதாக ஆக்கும் நிலையாக அந்த மனிதனின் ஆறாவது நிறைவு கொண்டு முருகு என்று மாற்றி அமைக்கும் சக்தியாக அன்று அமைத்தான் பழனி அம்பதியில் முருகனை. ஆக சிலையின் பிரபஞ்சத்தின் உருவை நாம் மனிதனாக உருவான இந்த நிலையைதான் அங்கு முருகனாக உருவாக்கப்பட்டு அதனை நிலைகளை நாம் உற்று நோக்கி நம்மை அறியாது போகும் இந்த தீமைகளை அகற்றும்படி செய்தான் அவனின் நிலைகள். இன்று இவ்வாறு அவன் கண்டறிந்த உணர்வின் தன்மை, அவன் இன்று விளைந்த நிலைகளும் அவன் இந்த புவியிலே வாழ்ந்த நிலைகள் பலகாலம் பல இன்னலை சந்தித்து இன்னலை சந்தித்த நிலை கொண்டு இன்னலை நீக்கும் உணர்வை தனக்குள் விளைவித்து விளைந்த உணர்வின் தன்மை கொண்டு உயிருடன் ஒளியின் தன்மையை அறிந்திட்ட உணர்வு ஒளி. ஆக ஒரு இருளை பிளந்திட்ட நிலைகள் ஒளி. ஆக தனக்குள் எண்ணத்தால் தீமைகள் நிலைகளை பிளந்து தீமைகள் அற்றதாக தனக்குள் உரையச் செய்து உறைந்த உணர்வின் தன்மை உயிருடன் ஒன்றி இன்றும் நிலைத்திருக்கின்றான் அந்த MAMAHARISHI ஒளி நட்சத்திரமாக. அவன் பலகாலம் பல நிலைகள் பெற்று அவனின் நிலைகள் கொண்டு இந்த உடலை காயக்கல்ப சித்தியாக்கி இந்த உடலை விட்டு வேறு உடலுக்கு புகாது இந்த உணர்வின் காந்த பலனை தனக்குள் இழைத்து இன்னொரு உடலுக்குள் சென்று அது மாறிடாது தான் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த உடலுக்குள்ளே தேங்கியிருந்து உணர்வின் சத்தை தான் கைப்பற்றும் நிலைகள் கொண்டு அதனை உணர்வை விளைவித்து முழுமை அடைந்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்றான். இந்த நிலையில் அவன் கண்டுணர்ந்த நிலைகள் கொண்டு அவனில் விளைத்த நிலைகள் இன்றும் விண்ணிலே அவன் வாழ்ந்து கொண்டு உள்ளான்.
அதனைப் போல அவனின் வெளிப்பட்ட நிலைகளை பின் சென்றவர்கள் எத்தனையோ பேரும் அதை பின் வந்தவர்கள் அவனுடைய தத்துவத்தை தலைகீழாக மாற்றிவிட்டார்கள். ஆகவே இதை போன்ற ஏனைய சத்துகள் தீமையின் நிலைகள் நீக்கி ஒளியின் சரீரமாக விண்ணிலே உள்ளார்கள். இந்த நம்ம மனிதனை காற்றும் விண்ணுலக ஆற்றல் வலுப்பெற்றவன் அவனின் நிலைகள் கொண்டு அவனுடைய விடலை விளைவித்த உணர்வுகள் இங்கே உண்டு. ஆகவே இதை போன்ற நிலைகளை நாம் பின்பற்றுவதற்குத்தான் அவனின் உணர்வை நாம் எடுத்தால் வாழ்க்கை நம்மை அறியாது நாம் செய்ய. அதாவது உதாரணமாக ஒருவன் நாம் பலருக்கு பல நன்மை செய்தாலும் நாம் நன்மை செய்தவன் நான் நம்மை எனக்கு செய்தாலும் அந்த நன்மையின் ஏக்க உணர்வு எனக்குள் படப்பட்டு அந்த நன்மை செய்ததை என் உடல் விட்டு உயிரான்மா பிரியப்படும் போது எனக்குள் விளைந்த நோயின் தன்மை கொண்டு எனக்கு காத்திட அவன் எண்ணினான். ஆனால் எனக்கு நோயின் வலிமையை அவன் போக்க எத்தனையோ உணர்வுகள் செய்தாலும் அவன் மேல் நான் பற்று கொண்டு நான் இறந்தேன் என்றால் இந்த உடலை விட்டு நான் சென்ற பின் எனக்கு யார் உதவி செய்தார்களோ அவருடைய எண்ணங்கள் தான் வரும். ஆக அந்த உணர்வின் தன்மை எனக்குள் வளர்ந்து விட்டால் இந்த உடலை விட்டு சென்ற பின் என் உடலை விளைவித்த இந்த நோயின் உணர்வின் சக்தி துணையுடன் உயிருடன் ஒன்றிய நிறைவு கொண்டு எனக்கு பாசத்துடன் செய்த இந்த உணர்வு அவனுள் சென்று என்னுடைய நோயை தான் அங்கு உருவாக்க முடியும். ஆகவே அந்த மனிதனை செய்த நன்றிக்காக அந்த நினைவின் தன்மை கொண்டு அந்த உணர்வின் தன்மை இயற்கை நீதியோடு நாம் அங்கே உரு செல்வோம். எனக்குள் விளைந்த நிலைகள் அங்கு உருவாக்க முடியும். அவருக்குள் விளைந்த உயர்ந்த குணத்தை கொண்டும் பரிவின் நிலைகள் கொண்டு இரக்கம் கொண்டும் எனக்குள் இருக்க வேதனை நுகர்ந்தறிந்து வேதனை உணர்ந்த நிலைகள் கொண்டு காக்க வேண்டும் என்ற மனிதன் ஆறாவதற்கு தீமையிலிருந்து மீட்க வேண்டும் என்று உயர்ந்த எண்ணங்கள் கொண்டு செய்தாலும் நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் சென்று நாம் பாலுக்குள் நஞ்சு விட்டது போல பாலின் சத்தை செயலிழக்கிறது போல பாலைப் போல மனம் கொண்டு ஆக அவருக்குள் தீமையை நீக்கிடும் உணர்வின் எண்ணம் கொண்டு நாம் செயல்பட்ட இந்த நிலைகள் அவர் பட்ட துயரின் வேதனை உணர்வு நான் கண்டறிந்த உணர்வு கொண்டு இறக்க உணர்வால் அவருக்கு நன்மை செய்தாலும் அந்த உணர்வின் சத்து எனக்குள் நல்லதை செயலற்றதாக மாற்றிவிடுகின்றது. அப்பால சொன்னது மாதிரி நாம் தெளிந்திடும் நிலைகள் கொண்டு இருப்பினும் பிறரோர் கோளின் தன்மை கொண்டு சந்திரன் தன் ஒளியின் தன்மையை மங்கச் செய்து சிறுக சிறுக மங்கச் செய்து மீண்டும் சூரியன் கதிர் இயக்கங்களை பெறும்போதுதான் அந்த உணர்வின் சக்தி கொண்டு ஒளியாக அது வருகின்றது. இதை போலதான் நாம் மனிதனான நாம் பல நிலைகளை கடந்து அறிந்திடும் உணர்வற்ற நாம் பிறர்வால் நாம் கொண்ட நல்ல உயர்ந்த குணங்கள் கொண்டு இருப்பினும் பிறர் செய்யும் தவறை உணர்ந்தறிந்தாலும் அந்த அவர்களுடைய சேத தீமைகள் நமக்குள் விளைந்து விடுகின்றது. மனிதனால் நாம் இந்த கருணக்கிழங்கு வேக வைத்து அதில் உள்ள நஞ்சினை நீக்கத் தெரிந்த நாம் அதனுடன் கருணக்கிழங்கு நீக்கினாலும் விஷத்தின் தன்மை மீண்டும் அதனுடைய இயக்க சக்தி இருந்தாலும் அதனை நீக்க புளியை சேர்த்து மற்ற பொருள்களை சேர்த்து அதன் வீரியத்தன்மை இழக்கச் செய்து அதனுடைய வீரியத்தன்மையுடன் சுவைமிக்க நிலைகளை பொருளாக்கி அதனின் உணர்வின் தன்மை கொண்டு நமக்குள் வரும் தீமையின் நிலைகளை அந்த நஞ்சான நிலைகளை இது அடக்கி இந்த உணர்வுகளை சேர்க்கச் செய்யும் போது நம் உடலுக்குள் விளையும் தீமையை மூல சம்பந்தப்பட்ட நிலைகளும் அதே சமயத்தில் நமக்குள் ஒவ்வொரு உணர்வின் தன்மையை நஞ்சின் தன்மை கொண்டு குடலிலே அது உருவாகி அது நம்ம உடலை திரேகத்தில் வரும் புண்ணை போன்று வெப்பத்தால் ஏற்படும் அதற்குள் நஞ்சின் உணர்வுகள் அதிகரித்து அதனின் நிலைகள் முளைகள் கிளம்புமானால் இந்த நஞ்சு கொண்ட கருணக்கிழங்கை அதனுடன் இணைத்து வேக வைத்து அதனுடைய வீரியத்தன்மை இழக்கச் செய்து ஆக அந்த நஞ்சின் தன்மை தனக்குள் சமப்படுத்தி அதனுடைய உணர்வு கொண்ட மற்ற பொருளை இணைத்து நாம் காரம், புளிப்பு, இனிப்பு இதை போன்ற குழம்புடன் சுவைக்கச் செய்து இந்த உணர்வுடன் இணைக்கச் செய்த விழா அந்த நஞ்சின் தன்மை இயங்குகின்ற அதனுடைய செயல் இழக்கச் செய்கின்றது. ஆனால் அதே நஞ்சு இப்பொருளுடன் கலந்து நாம் உணவுடன் கலக்கப்படும் போது வீரி அதாவது நமக்குள் இருக்கும் நஞ்சினை அது தணிக்கச் செய்யும் நிலையாக அது மாறுகின்றது. உதாரணமாக நம் உடலிலே ஒரு நோய் வந்துவிட்டால் அந்த நோயின் தன்மை எதுவாக இருப்பினும் அதை நோயை நீக்கிட எதிர்மறையான மருந்துகளை உருவாக்கி அதனுடன் நஞ்சு கொண்ட வீரிய உணர்வுகளை சேர்த்து அதை நாம் உணவாக உட்கொள்ளும் போது அந்த நஞ்சின் உணர்வின் மனங்கள் தாங்கிய அந்த நஞ்சு நம் உடலை ஊடுருவும் போது ஆக இதனின் மனத்தின் வீரியத்தன்மை காட்டி ஓர் நஞ்சின் உணர்வுகள் நமக்குள் விளைந்து நோயாக விளைந்து அதற்குள் இது ஊடுருவி அதனின் செயலை அது குறைக்கச் செய்கின்றது. இதை போலதான் இந்த கருணக்கிழங்கு நஞ்சான நிலையை கொண்டாலும் மனிதனின் ஆறாவது அறிவின் துணை கொண்டு ஆக சரவண பவா குகா கந்தா கடம்பா என்பது போல கார்த்திகேயா, கார்த்திகேயா என்பது வெளிச்சம். ஆக கருணக்கிழங்கிலே விஷம் இருக்கிறது என்று தெரிந்தும் அந்த விஷத்தை உட்கொண்டால் நம்மை மரணமடைய செய்யும் என்று உணர்ந்தும் அந்த உணர்வின் தன்மை நீக்கிய நிலைகள் அறிந்திட்ட கார்த்திகேயா என்பதை ஆக அதை வேக வைத்து நீக்கும் நிலையை தெரிந்து கொண்டான். ஆனாலும் அதில் இருக்கும் சிறிது விஷத்தை நல்ல உணவின் தன்மை கொண்டு வீரிய உணர்வு கொண்ட காரத்தை இணைத்து அதனுடைய நிலைகள் உணர்ச்சியை தூண்டும் நிலை கொண்டாலும் ஒரு புலியின் தன்மை நஞ்சினை ஒடுக்கிடும் நிலைகள் கொண்டது. ஆக அந்த புளி சேர்க்காது நீங்க கருணக்கிழங்கு குழம்பிலே போட்டால் நமக்குள் நமநமப்பு இருக்கும். ஆகவே புளியின் தன்மை கொண்டு அந்த விஷத்தின் தன்மை ஒடுக்கி ஆக அந்த வீரிய விஷத்தின் உணர்வை காரத்தின் உணர்வில் சேர்க்கப்பட்டு சுவை கொண்ட மற்ற பொருளை இணைத்து அது நமக்குள் ஊடுருவி செல்லும் போது நம் குடலுக்குள் நம்மை எரியாத வெப்பத்தால் ஆணி காலில் ஆணிய வருவது போல நமக்குள் உணர்வின் உறுப்புக்குள் நம்மளுக்கு காத்திடும் உணர்வின் நிலைகள் கவசம் போன்று இருக்கும். இவர்களை பட்டவுடனே அது உறைந்து நாம் பாதம் நடந்து நடந்து எவ்வாறு இங்கே பாதத்தின் தோள்கள் அது கடினமாகின்றது. பாத்திரத்தை நாம் தேய்ச்சி தேய்ச்சி கைகள் மிருதுவாக இருப்பினும் அதனை முரட்டு தொழியாகி அடை போன்ற உரிவது போல நம் உடலுக்குள் இந்த உணவின் சத்து அதன் நிலைகள் உரிய நாம் எப்படி அது கால்கள் பழக்கின்றதோ இதை போல உடலுக்குள் பழக்கப்பட்டு அதனின் உணர்வின் தன்மை வீரிய உணர்வாக வரும்போது ஆக மூல ஆணிகளாக கிளம்பி அதனின் எரிச்சலும் குடல் புண்ணும் அதனுடைய நிலைகள் ஆகி நமக்குள் வரும் தீமையுடைய நிலைகளை அடக்க இந்த ஞானிகளால் காட்டப்பட்ட இந்த உணர்வின் தன்மை கொண்டு கருணக்கிழங்கை வேக வைத்து அந்த உணர்வின் தன்மை இணைத்து அந்த வீரிய விஷத்தின் தன்மை கொண்டு நமக்குள் இருக்கும் இந்த அடைபோல ஒட்டி கொடங்கு குடல்களில் வரும் ஆணியுடைய நிலைகளை நீக்க இத்தகைய உபாயத்தை உணவுடன் கலந்து தன்னை காத்திடும் உணர்வாக இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு செயல்பட்டான் என்ற நிலையை உணர்த்துவதற்குத்தான் இது மகிழ் வாகனா. நாம் உடலிருந்து தீமை அகற்றிடும் ஆறாவது அறிவை மகிழ்ந்திடச் செய்யும் உணர்வின் தன்மையாக நமக்குள் ஆறாவது அறிவு இந்த உடலை சுமந்து அதனுடைய வழிகளை நம்ம வழித்தின் வழி நடத்தி செல்லுகின்றது என்று மகிழ் வாகனா என்று மயில் தனக்குள் அழகான தோகையை நீட்டி மகிழ்ந்திடும் நிலைகள் கொண்டாலும் நஞ்சினை கண்டால் அதனை கொட்டி கொதறி தன் உணவாக எடுத்துக்கொண்டு தன்னை அடைக்கிறது போல ஆக நஞ்சின் தன்மையை அங்கே மயிலின் காலடியிலே இட்டு அந்த உணவின் தன்மை பரிணாம வளர்ச்சியில் வந்த இந்த நிலையை நாம் தெளிந்திட வேண்டும் என்ற நிலைக்காக நாம் மனிதனாக இருந்தாலும் நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் பரிணாம வளர்ச்சியில் அது எவ்வாறெல்லாம் வந்தது, நஞ்சினை அது எவ்வாறு மகிழ்ந்தது, இதை போன்ற நிலைகள் நமக்குள் வந்து வந்து மகிழ்ந்திடும் உணர்வாக நமக்குள் மகிழச் செய்யும் உணர்வு ஆறாவது அறிவாக நமக்குள் வந்து விடுகின்றது. தீமைகள் அகற்றுவதும் தீமையை அகற்றிய சேர்க்கும் சக்தியை நமக்குள் இணைத்து அதனை உணர்வின் வலுவாக நமக்குள் மருந்து மற்றவர்கள் செய்வது போன்று நம் உடலுக்குள் தீமை அகற்றினும் அந்த தீமையை அகற்றிய அருஞானி உணர்வை நாம் நுகர்ந்தறிந்து நமக்குள் தீமை அகற்றிடும் செயலாக நமக்குள் எவ்வாறு வர வேண்டும் என்ற நிலையைத்தான் அன்று போகமா மகர்ஷியும் அதே சமயம் இன்றைய நிலைகளில் வியாசகரும் அதே சமயத்தில் வான்மீகி போன்றவர்களும் வந்தார்கள். ஆக இதை போல இன்னும் எத்தனையோ ஏனைய நிலைகள் கொண்டு தன் இனமான நிலைகளில் தனக்குள் வந்து வேதனைப்படும் நிலைகளை நீக்கிடும் நிலையாக தன் மனித இனத்தை காத்திடும் நிலையாக அவன் உணர்வும் எண்ணம் கொண்டு கண்டறிந்த உணர்வின் தன்மை தனக்குள் விளை வைத்து தீமையை அகற்றிடும் நிலையாக அவன் வெளிப்பட்ட உணர்வினை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து இன்றும் நம் முன் சுழன்று கொண்டு உள்ளது. அதனை நாம் எளிதில் பருக முடியும்.